பன்னாரிமாரியம்மன் புலியை அடக்கி வழிகாட்டிய அற்புதம். பன்னாரிமாரியம்மன் கோயில் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே அமைந்துள்ளது. இந்த அம்மன் வனவிலங்குகளையும் குறிப்பாக புலிகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் பக்தர்களுக்கு அருள் புரிவதாகவும் ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளது. பன்னாரி காடுகள் மிகவும் அடர்ந்தவையாகவும் புலிகள், யானைகள் போன்ற வனவிலங்குகள் நிறைந்து பயங்கரமாக இருந்தன. இக்காட்டின் வழியே மக்கள் சென்று வருவதற்கே அஞ்சினர். குறிப்பாக வியாபாரிகள் தங்கள் பொருட்களை கொண்டு செல்ல மிகுந்த சிரமப்பட்டனர். வனவிலங்குகளால், குறிப்பாக புலிகளால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக யாரும் இந்த வழியை பயன்படுத்த துணியவில்லை. ஒரு நாள் ஒரு வியாபாரி தன் மாட்டு வண்டியுடன் அவ்வழியே செல்ல வேண்டியிருந்தது. அவருக்கு பன்னாரி மாரியம்மன் மீது அளவற்ற பக்தி. அம்மனின் துணையின்றி இந்த ஆபத்தான வனத்தை கடக்க முடியாது என்று எண்ணிய அவர் அம்மனை மனமுருகி பிரார்த்தித்தார். அவர் பயந்து கொண்டே வனத்துக்குள் நுழைய எதிர்பாராத விதமாக ஒரு பெரும் புலி திடீரென்று அவர் முன் தோன்றியது. வியாபாரி நடுங்கினார். தன் முடிவு நெருங்கிவிட்டது என்று நினைத்த அவர் கண்ணீர் மல்க, அம்மா மாரியம்மா, என்னை காப்பாற்று, உன்னை நம்பி வந்தேனே என்று கதறினார். அந்த அதிசயம் அங்கேதான் நடந்தது. திடீரென்று அந்த புலி எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்காமல் மெதுவாக நடந்து சென்று வண்டிக்கு முன்னால் வழிகாட்டியது. வியாபாரிக்கு ஆச்சரியமும் ஆனந்தமும் ஏற்பட்டது. அம்மனின் அருள் இது என்று உணர்ந்த அவர் பயம் நீங்கி புலியின் வழிகாட்டுதலிலேயே தனது பயணத்தை தொடர்ந்தார். அந்த புலி வண்டிக்கு முன்னால் சென்று வழிகாட்டிக் கொண்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்ததும் அந்த புலி அங்கிருந்த ஒரு புளிய மரத்தின் அடியில் சென்று அமர்ந்தது. அப்போது அந்த வியாபாரிக்கு அது சாதாரண புலி அல்ல, அம்மனே புலி உருவில் வந்து தனக்கு வழிகாட்டியது என்று உறுதியானது. அந்த புளிய மரத்தடியில்தான் தற்போதைய பன்னாரி மாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த அற்புதம் நிகழ்ந்ததிலிருந்து பன்னாரி மாரியம்மன் தனது பக்தர்களை ஆபத்துகளில் இருந்து காக்கும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுகிறார். இன்றும் இந்த பகுதியில் பயணம் செய்யும் மக்கள் அம்மனை வணங்கிய பின்னரே பயணத்தை தொடங்குகின்றனர். கோயிலில் உள்ள அம்மன் சிலை அங்கே புளிய மரத்தடியில் சுயம்புவாக உருவானது என்று நம்பப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் பயத்தை போக்க வனப்பகுதியில் ஏற்படும் அச்சுறுத்தல்களில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள பன்னாரி மாரியம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருகின்றனர். இந்த கதை அம்மனின் எல்லையற்ற கருணையையும் பக்தர்களுக்கு நேரில் வந்து அருள் புரியும் தன்மையையும்.